السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: لو يعلم الناس ما في النداء والصف الأول ثم لم يجدوا إلا أن يستهموا عليه لاستهموا. رواه البخاري ومسلم. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், லவ் யஅலமு النَّاسُ மா ஃபின் நிதாஇ வஸ்ஸஃபில் அவ்வல், பாங்கு சொல்லுவதற்கும் முதல் சஃபில் நிற்பதற்கும் இருக்கக்கூடிய நன்மை என்னவென்று மனிதர்கள் அறிந்து கொண்டால், சும்மலம் எஜிது, பிறகு அந்த முதல் சஃபிலே இடம் இல்லை, பாங்கு சொல்லுவதற்கு வாய்ப்பு இல்லை என்ற நிலை ஏற்பட்டால், இல்லா எஸ்தஹிமு அலை, மக்கள் அதனுடைய நன்மையை பெறுவதற்காக போட்டி போட்டுக் கொள்வார்கள். அந்த போட்டியின் விளைவாக அவர்களுக்கு மத்தியில் சீட்டு குலுக்கி போட்டு முதல் சஃபிலே இவர்கள் இன்னென்ன நேரத்தில் நிற்க வேண்டும், அடுத்த சஃபிலே இன்னவர்கள் நிற்க வேண்டும் என்று முதல் சஃபில் நிற்பதற்கு சீட்டு குலுக்கி போடப்படும். பாங்கு சொல்வதற்கும் சீட்டு குலுக்கி போட்டுதான் ஆட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக நாம் சொல்வது உண்டு, அதாவது இன்றைக்கு மறுமையின் நன்மை என்னவென்று பார்ப்பதை விட உலகம் சார்ந்த அந்த வசதிகள் என்ன என்பதை மட்டும்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். முதல் சஃபில இடம் இருக்கிறது, அது ஓரமாக இருக்கிறது, அந்த இடத்துல ஃபேன் இல்லைன்னு சொன்னால் மேலே அப்படி பார்த்து பார்த்துட்டு என்ன செய்கிறது, அந்த இடத்துல நிற்கிறதே கிடையாது. சஃபா ஆரம்பிக்கிறதே சில பேர் ஃபேனை பார்த்து தான். அதாவது முதல் சஃப்பு பூர்த்தி ஆயிடுச்சு, மஸ்புக்காக வர்றாங்க, பின்னால் வர்றாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன். சில பேர் என்ன செய்யணும், முதல் அந்த ரெண்டாவது சஃப் ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால், இமாமுக்கு நேராக முஅத்தினுக்கு நேராக பின்னாலேருந்து ஆரம்பிக்கணும். அந்த பின்னால் நேர் பின்னால் நிற்கணும். அடுத்து வரக்கூடியவர் வலது பக்கத்தில் நிற்கணும், அதற்கு அடுத்து வரக்கூடியவர் இடது பக்கத்தில் நிற்கணும், அதுக்கு அடுத்து வரக்கூடியவர் வலது பக்கத்தில். இப்படி தான் ஒரு பேலன்ஸ் பண்ணி என்ன செய்யணும், அந்த சஃப்பை வந்து ஒரு பக்கமாக கொண்டு போயிடாமல் அந்த சஃப்பு சரியான முறையில் அமைக்கக்கூடிய வகையில் தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம பார்க்குறோம், இந்த பள்ளியில் மட்டும் இல்லை, பல பள்ளிகளில் பார்க்குறோம், அடுத்து வரக்கூடியவர்கள் அல்லது வசதியாக நிற்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மேலே பார்க்குறாங்க, எந்த இடத்துல ஃபேன் இருக்குது, கொஞ்ச நேரம் அது ஏசி கூட ஓடும், ஃபேனும் சேர்ந்து ஓடும். அந்த நேரத்திலையும் கூட அந்த உள்ளமை எப்படின்னு சொன்னால் ஃபேனுக்கு நேராக நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்போ இது மாதிரியான எண்ணங்கள் ஏற்படுவதால் தராவீஹ் மாதிரியான தொடர்ச்சியாக தொழக்கூடிய தொழுகையில் சஃப்பு பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஆனால் இது முதல் சஃபினுடைய சிறப்பை பற்றி சொல்லப்படுது. ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய சஃப்புகளிலும் இடைவெளிகள் இருந்தால் அதை இடைவெளியாக விடக்கூடாது, அதை பூர்த்தி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது மிகப்பெரிய கண்டனத்திற்குரிய ஒரு செய்தி என்பதை பின்வரக்கூடிய ஹதீசுகளிலே நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். ஆக நபி அவர்கள் இதுதான் நன்மை என்று சொல்லவில்லை. எதுக்கு? அதாவது ஜமாத்தோடு சேர்ந்து தொழுதா 27 மடங்கு நன்மை கிடைக்கும், ஒரு நன்மை செய்தால் 10 மடங்கு நன்மை கிடைக்கும், இப்படிலாம் சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சஃப்ல நிற்கிறதுக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லலை. அந்த நன்மையை மக்கள் தெரிந்து கொண்டால் என்ன செஞ்சிருவாங்க, போட்டி போட்டுக்கிடுவாங்க என்று சொல்கிறார். கணக்கில்லாத நன்மை கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். சஃப்ல நிற்கும் போது நாம் ஒட்டி ஒட்டி நெருக்கமாக நிற்கணும். வேண்டியவரா வேண்டாதவரா, உயர்ந்தவரா தாழ்ந்தவரா, எந்த மொழியை சேர்ந்தவர், கருப்பரா வெள்ளையரா, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. தோளோடு தோள் ஒட்டி நிற்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப்புகளை சரி செய்கின்ற போது அவர்களுடைய இமாமத்துங்கிறது எப்படி இருக்கும், திரும்பி நின்று சப்பை சரி செய்வாங்க. எங்கேயாவது கோணல் மாணலாக தெரிஞ்சால், கேப்பு தெரிஞ்சால் நேராக போவாங்க. அந்த சஹாபாக்களுடைய அந்த தோல் புஜத்தை சரி பண்ணி என்ன செய்வாங்க, தொட்டு தொட்டு சரி பண்ணுவாங்க. இந்த சேர்ந்து நில், சேர்ந்து நில். இப்போ உள்ள இமாம் அப்படி நின்ற முடியுமா? அப்படி சொல்லிட முடியுமா? திரும்பி நின்று கூட சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு என்ன சொன்னாலும் இது ஒரு அதாவது சடங்கு, சஃபு சுஃபு பக்கம் ரஹமக்குமுல்லான்னு சொல்றது ஒரு சடங்கு, அதனால சொல்றாரு, நம்ம நிற்கிற மாதிரி நிற்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, நம்மிடத்தில் ஏற்பட்டு விட்டது. ஆனால் இது மார்க்கம், சொல்றது யாருன்னு கவனிக்கக்கூடாது, சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நபி சொன்ன வார்த்தை. இன்னைக்கு முஅத்தின் ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா என்று சொன்னாலும் இது அல்லாஹ்வுடைய அழைப்பு, முஅத்தினுடைய அழைப்பு அல்லது. எனவே இவர் தானே சொல்றாரு அப்படி நினைக்கிறத விட அல்லாஹ் என்னை கூப்பிட்டுட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தாரோடு அளவலாவுவார்கள். எந்த அளவுக்கு அளவலாவார்கள் என்றால் மற்ற குடும்பத்து மனிதர்கள்லாம் அவ்வளவு ஜாலியாக இருக்க மாட்டாங்க, மனைவிமார்களோடு அவ்வளவு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. எப்போ பாங்கு சத்தம் கேட்டுருச்சோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா அம்மையார் சொல்றாங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏன்? இந்த உறவை விட அல்லாஹுடைய உறவு மேல். எனவே நான் அல்லாஹ் கூப்பிட்டுட்டான், நான் போறேன் அப்படிங்கிற நிலைமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், உடனே எழுந்து சென்று விடுவார்கள். இது நபி அவர்களுடைய பழக்கம். அதே போலதான் வாங்கு சொல்லுவது யாராக இருந்தாலும் அது அல்லாஹுடைய அழைப்பு என்ற ரீதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, சஹாபாக்களும் சரி, நல்லவர்கள் நாதாக்களும் சரி எப்படி நடந்து கொண்டார்களோ அதே போலதான் சஃபை சரி செய்வது என்பது யாரு சவ்வு சுஃபூஃபக்கும் என்று சொன்னாலும் அது சொல்றது யாரு, நபி சொன்ன வார்த்தையை சொல்றாங்க. இப்ப சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் நபி அவர்கள் சொல்லுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சவ்வு சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். அப்ப யார் வார்த்தை அது? நபியினுடைய வார்த்தை. இது மேறு மனிதர்கள் யார் சொன்னாலும் இந்த சொல்லக்கூடிய வார்த்தை நபியினுடைய வார்த்தை. நபியினுடைய வார்த்தை யாருடைய வார்த்தை? அல்லாஹ்வுடைய வார்த்தை. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹியூஹா. அல்லாஹ் எதை வஹியாக அறிவித்தானோ அதைத்தான் நபி பேசினார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். சவ்வு சுஃபூஃபக்கம் ஒரு இமாம் சொன்னாலும் அந்த இமாமை பிடிக்கும் பிடிக்காது அது வேறு விஷயம். ஆனால் சொல்லக்கூடிய வார்த்தை நபியினுடைய வார்த்தை. நபியினுடைய வார்த்தை எல்லாமே யாருடைய வஹி? அல்லாஹ்வுடைய வஹி. எனவே அதற்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அதற்கு மதிப்பு கொடுக்கணும். நம்ம சஃப்ல சின்ன இடைவெளி இருந்தாலும் அதை சரி செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ற நினைவு வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், ஃபஇன்ன தஸ்வியத்த சுஃபூஃபி மின் தமாமி ஸலா. சவ்வு சுஃபூஃபக்கும், சஃப்ல நிற்கும் போது நபி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? சவ்வு சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். ஃபஇன்ன தஸ்வியத்த சஃபி, காரணம் உங்களுடைய சஃப்பை சரி செய்து கொள்வது என்பது சாதாரணமாக சொல்லல, மின் தமாமி ஸலா, உங்கள் தொழுகை பூர்த்தியாவதற்கு அது ஒரு காரணம்.
நம்ம தொழுகை குறையில்லாத தொழுகையாக ஆகணும்னு சொன்னா சஃப்பை சரி செய்யணும். நம்ம என்ன நினைக்கிறோம்? சப்பு வேற, தொழுகை வேற. தொழுகையில பயபக்தியோட நிற்பார், ஆனா கை கால்லாம் யார் மேலேயும் ஒட்டக்கூடாது அப்படின்னு நினைப்பார். அப்படி பார்த்துக்குவார். பக்கத்துல யாராவது ஒட்டி வந்தா கூட அப்படிம்பார். அவருக்கு பிடிக்கல. அப்ப அந்த அளவுக்கு அடுத்தவங்க ஒட்டி நிற்கிறது பிடிக்கல என்று நினைச்சுக்கிட்டு அவர் ரொம்ப பயபக்தியோடு நிற்கிறார். இது பக்தியா? இது ஆரம்பத்துல சப்புல சரி செய்து நிற்கும் போதே பக்தி போயிருச்சு. ஏன் சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த தோல் புஜம் இன்னொருவருடைய தோல் புஜத்தோடு ஒட்டி நிற்க வேண்டும் என்று தோல் புஜத்தை பிடிச்சி பிடிச்சி என்ன செய்வாங்க, நிறுத்துவார்கள் என்பதை ஹதீஸிலே பார்க்கிறோம். நபி அவர்கள் இதை சொல்லும்போது சஃப்பை சரி செய்வது உங்களுடைய தொழுகையை பரிபூர்ணமாக்குவதற்கு காரணமாக அமையும். அப்படி சஃப்பை நீங்கள் சரி பண்ணலன்னா என்ன அர்த்தம்? நபி அவர்களுடைய அந்த வார்த்தையிலிருந்து என்ன தெரியுது? உங்களுடைய தொழுகை குறைவுள்ள தொழுகையாக இருக்கும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய நோக்கமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸ், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃப்புகளிலே நிற்கும்போது சொல்லுவதை நான் கேட்டிருக்கிறேன். லத்துஸவ்வுன்ன சுஃபூஃபக்கும், உங்களுடைய சஃப்புகளை நிச்சயமாக சரி செய்து கொள்ளுங்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், துசவ்வி சவ்வா துசவ்வி அப்படிங்கிற வார்த்தை வந்து சஃப்பை சரி செய்துங்கிற ஒரு வினைச்சொல். ஆனால் அதுலேயே துசவ்வி என்ன என்று சொன்னால் உறுதிப்படுத்துறது, நிச்சயமா சஃப்பை சரி செய்து கொள்ளுங்க. அதையும் உறுதிப்படுத்துறதுக்கு லாம முன்னால சேர்ப்பாங்க. லத்துசவ்வி என்ன, உங்களுடைய சஃப்பை நிச்சயமாக மிக நிச்சயமாக சரி செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அப்படி நீங்கள் சரி செய்யவில்லை என்று சொன்னால், நீங்கள் அப்படி சரி செய்யவில்லை என்றால், ல யுகாலிஃபன்னல்லாஹு பைன உஜூஹிக்கும், உங்களுடைய முகங்களுக்கு மத்தியிலே அந்நியத்தை அல்லாஹ் உருவாக்கி விடுவான், மாற்றங்களை அல்லாஹ் உண்டாக்கி விடுவான், வேற்றுமைகளை அல்லாஹ் உண்டாக்கி விடுவான். உங்களுக்கு மத்தியிலே இருந்த ஒற்றுமை கலைந்து விடும். சஃப்பை சரி செய்வது என்பது ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய தன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு கடுமையான வார்த்தை பாருங்க. இது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை. எனவே இந்த வார்த்தைகள் அனைத்தும் அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை. இந்த வார்த்தைகள் நபியாக சொல்லவில்லை, அல்லாஹுடைய சொல்லை சொல்கிறார்கள். எனவே சஃப்புகளை சரி செய்வது என்பது நம் தொழுகை பூர்த்தியாவதற்கு காரணமாக அமையும். சஃப்புகளை சரி செய்வது என்பது நமக்கு மத்தியிலே ஒற்றுமை உண்டாகுவதற்கு காரணமாக அமையும். சஃப்புகளை சரி செய்வது என்பது அல்லாஹுடைய தூதருடைய உத்தரவு. இது அல்லாஹுடைய உத்தரவு என்பதை விளங்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.